தேர்தல் நடத்தை விதிகளை காரணம் காட்டி கோயில் விழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுப்பதை ஏற்க முடியாது என்று உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. விழுப்புரம் மேல்மலையனூர் பழைய மரக்காணம் கிராமத்தில் மாரியம்மன் கோயிலில் கூழ்வார்த்தல் விழா மே பதினெட்டாம் தேதி நடைபெறவுள்ளதையொட்டி இது தொடர்பாக வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது தற்பொழுது நீதிபதிகள் தேர்தல் நடத்தை விதிகளுக்காக ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி மறுப்பதா என்ற கேள்வி முன்வைத்திருக்கிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்கள் வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், விவரங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுக்கால இருக்கக்கூடிய அந்த பழைய மரக்காணம் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் கோவில் கூழ்வார்த்தல் திருவிழா முன்னிட்டு மே பதினெட்டாம் தேதி வந்து இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரி அந்த கோவில் நிர்வாகிகள் வந்து வளத்தி காவல் நிலையத்தில் விண்ணப்பம் அளித்தார்கள். ஆனால் வந்து காவல்துறை வந்து நடைமுறை சட்டத்தை சுட்டிக்காட்டி அந்த விண்ணப்பத்தை நிராகரித்து அந்த வளத்தி காவல் நிலையத்தினர் வந்து கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து உத்தரவு பிறப்பித்தார்கள். இந்த உத்தரவை எதிர்த்து தான் அந்த கிராமத்தைச் சேர்ந்த கேசவன் என்பவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி குமரேஷ் பாபு முன்பு விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் பாஸ்கரன் வந்து மக்களவை தேர்தல் நடத்தியதல் காரணமாக நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்படுவதாக தெரிவித்திருக்கார். போதிய பல போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில வந்து தேர்தல் பணியில ஈடுபட்டிருப்பதனால அவர்கள் உரிய பாதுகாப்பு அளிப்பதற்கு சிரமம் என்றும் தெரிவித்திருந்தார். இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வந்து தமிழகத்துல மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு ஏற்கனவே முடிந்துவிட்டது என்றும் தேர்தல் நடத்துவதில் காரணம் காட்டி வந்து அந்த கோவில் திருவிழால ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுத்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுத்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் சட்டத்துக்குட்பட்டு கோவில் திருவிழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று அந்த வெளத்தை காவல் நிலையத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இதே போல தமிழகத்தில் பல்வேறு கோவில்களுக்கும் இதுபோல அனுமதி கேட்டு விண்ணப்பம் செய்திருந்தார்கள். அந்த அனுமதி தொடர்பாக வழக்கில் தொடரப்பட்ட போது நீதிபதி குமரேஷ் பாபு அந்த காவல்துறை அனுமதி அளிப்பது குறித்து உரிய பரிசீலித்து உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.